என்ன வீடியோனா, நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கெல்லாம் பதில் சொல்ல போகிறோம். ஆனால் ரொம்ப சாரி, மன்னிச்சிடுங்க, ரொம்ப டிலேவாக வீடியோ போடுறோம். ஏன்னா எனக்கும் வீடியோ இருந்ததுனால நான் சரியாக வர முடியல வீடியோ எடுத்து. சரி, டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ எடுக்க முடியல. இனி தான் கொஞ்சம் ஃப்ரீயானோம், அதெல்லாம் அந்த வீடியோ எடுக்க போகிறோம். உங்கள் கமெண்ட்லாம் படித்து சொல்கிறேன். நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்டீங்களோ அதை நான் பதில் சொல்கிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். Welcome to Tiya family vlog. எல்லாம் வீடியோவில் போகலாமா? ஃபஸ்ட்டு கமெண்ட்டு, அண்ணா நீங்கள் லவ் பண்ணும்போதோ யார் உங்களுக்கு ஃபஸ்ட்டு லவ் சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு நான் தான் சொன்னாங்க.
நீங்க எல்லாம் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நான் அவங்கள தேடி போல, அவங்க தான் நம்மளை தேடி.
நம்மளாம் ஸ்கூலில் மாசாக இருக்கும். அதான் வந்து நம்ம அழகில் மயங்கி வந்து லவ் சொன்னாங்க
நான் சொன்னேன்.
அப்படின்னு சொல்லணும்னு ஆசை தான். அப்படிலாம் இல்லை, நான் தான் ஃபஸ்ட்டு. ஆமாம், நான் தான் ஃபஸ்ட்டு லவ் சொன்னேன் இவங்ககிட்ட போயிட்டு. நான் தான் எங்கள் ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறாங்க, அப்போ தான் ஃபஸ்ட்டு போயிட்டு அவங்ககிட்ட லவ் சொல்கிறேன். மாசாக சொன்னேன், அதை
மாசா சொன்னியா, பயம் புத்தி சொன்னியா?
லவ் சொன்னேன். ஆனால் நான் தான் லவ் சொன்னேன். ஓகேவா? அதான் சொல்லியிருக்காரு, எனக்கு இந்த கேள்வி வேணாம், நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. Thank you.
Thank you.
மிக அழகான ஜோடி. Thank you. இதுல வந்து 3 கொஸ்டின் இப்போ ஆன்சர் கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நீங்கள் எது வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கோம். நான் ஐடிஐ படிச்சிருக்கேன், அவங்க 10th வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு, நீங்கள் யார் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அந்த கேள்வி முன்னாடியே சொல்லியாச்சு பதில்.
அது ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன்.
மூணாவது கேள்வி வந்து நீங்கள் எத்தனாவதுல லவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் செவன்த்து படிக்கும் போதும் இவங்க சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. நான் லவ் பண்ணும் போதும், ஆமாம், நான் செவன்த்து, அவன் சிக்ஸ்த்து, நான் லவ் பண்ணும் போதும். அருணி ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 3 கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து நீங்கள் எப்படி நான் ஃபேமிலியை ரன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டு தான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வயசில் கஷ்டப்பட்டாதான் இந்த ஃப்யூச்சரில் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி தான் கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருக்கேன். என் ஒன் டே லைஃப் பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வீடியோ போட்டிருப்பேன் என் டிஆர் விளாக்ஸில். அதில் பார்த்தா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருக்குன்னு தெரியும். என்ன பண்ணுது, வாழ்க்கையில் கஷ்டப்பட்டால் தான் சாப்பிட முடியும். ரெண்டாவது கேள்வி வந்து நீங்கள் லவ் பண்ணதை வீட்டில் எப்படி நான் அப்செட் பண்ணிட்டாங்கன்னு கேட்குறாங்க. அது ஒரு பெரிய கதை. அவங்க வீட்லேயும் எங்கள் வீட்டிலலாம் ஒத்துப்பாங்க, தெரியல, பையன் வீட்டிலலாம் ஒத்துப்பாங்க. நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் ஓகே தான். இவங்க வீட்டில் தான் கொஞ்சம் டெரராகி கொஞ்சம் பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் பையன் நல்ல பையன் தான் சொல்லிட்டு ஒத்துக்கினாங்க அவங்க வீட்லேயும். அதனால் ரொம்ப வருஷம் லவ்வில், 14 வருஷம் லவ். அவங்க பார்த்து பார்த்து பார்த்தாங்க, இவங்க இருந்தாலும் திருந்த மாட்டாங்க, ஓகே சொல்கிறோம் நம்மளே சொல்லிட்டு அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. இதுதான் கதை. உண்மையான லவ்வாக இருந்தால் அப்பா அம்மாவோட ஒத்துப்பாங்க. நீங்கள் சின்சியராக உண்மையாக லவ் பண்ணுங்கள், எல்லா பேரண்ட்ஸும் ஒத்துப்பாங்க. வெங்கடேஷ் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, அக்கா உங்களுக்கு ஆம்பளை குழந்தை வேணுமா இல்லை பொம்பளை குழந்தை வேணுமா, உங்க ஆசையை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. பையன் வேணுமா பொண்ணு வேணுமா?
பையன்தான்.
பையன் தான்மா உங்களுக்கு. எனக்கும் பையன் தான், நானே சொல்லிக்கிறேன்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பொண்ணு இருக்கா, அதனால செகண்ட் பையன்.
ஆமாம், ஃபஸ்ட்டு டியா இருக்காங்க, அவங்களே பெரிய விஷயம்.
ஃபர்ஸ்ட் வந்து பையனா இருந்திருந்தா செகண்ட் பொண்ணு கேட்டிருப்போம். ஃபர்ஸ்ட் பொண்ணா இருக்கிறதுனால நாங்க செகண்ட் பையன் கேட்குறோம், அவ்வளோதான்.
ஆமாம், Correct correct answer.
சதீஷ் நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க, அனுபவப்பட்டு கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் கேள்வி. நீங்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, அண்ணா அக்காவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சண்டை வந்திருக்கா? அப்படி வந்திருந்தா நீங்கள் எப்படி சமாதானப்படுத்துவீங்க? இது வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கு சண்டை வந்ததே இல்லை. ஏன்னா நாங்கள் தனியாக இருக்கோம்ல, ஒன்றா இருந்தால் சண்டை வந்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். எங்கள் அண்ணாலும் எங்கள் அம்மாவும் சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா சாத்தா எங்கள் அம்மாவும் சமாதானமாக போவாங்க, இவங்களும் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து போவாங்க. இது வரைக்கும் ஒரு அடியோட சண்டை வந்ததே இல்லை, நானும் சண்டை போட்டதே இல்லை. எப்படி அது சண்டை வந்தால் ரியாக்ட் எப்படி பண்ணுவேன்னா என்ன பண்ணுறது, அவ்வளோதான், கை கட்டினு ரெண்டு சைடில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும், இந்த சைடில் அந்த சைடில் உட்காந்தா பார்த்துட்டு இருக்கணும், அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவேன். சரி, இவங்களுக்கும் பேச முடியாது, அவங்களுக்கும் பேச முடியாதுல்ல. நம்ம கம்முன்னு போயிட்டாலே அவங்களுக்குள்ள சண்டை போட்டு அவங்களுக்குள்ளேயே ஒன்றா பேசிப்பாங்க. ஆனால் நம்ம கம்முன்னு இது நம்மளுக்கு நல்லது. ஒருத்தர் செம்ம கமெண்ட் கேட்டிருக்காரு, அண்ணா உங்கள் வாழ்க்கையில் யாராச்சும் உங்களை உயர்த்தி விட்டுருப்பாங்களே, அது யாருன்னா சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அது யாருமே இல்லை, நீங்கள் தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நான் தான் உயர்ந்திருக்கேனே, உண்மையாக அதுதான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எதுவுமே பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணலாம், நான் உங்கள் எதிரில் நின்று பேசியிருக்கவே முடியாது. நான் உயர்ந்தானா காரணம் எல்லாமே நீங்கள் தான். உங்களை மட்டும் தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் சொல்கிற கமெண்ட்டை வச்சு தான் நான் பண்ணேன். நீங்கள் தான் ஐடியா கொடுத்தீங்க, நீங்கள் தான் இதை பண்ண சொன்னீங்க, நீங்கள் தான் என்னை ஒரு ஆளாக வளர்த்து விட்றீங்க, எல்லாமே நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை வச்சு தான் நான் பண்ணேன். நீங்கள் சொல்லலைன்னா நான் ஒரு ஆள் இவ்வளோ பெரிய ஆளாக நின்றுக்க முடியாது. என்னை உயர்த்தி விட்டது யாருன்னா my subscribers. Thank you. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நான் எந்த மேடையிலே போய் நின்னாலும் ஃபஸ்ட்டு என்ன யார் வளர்த்து விட்டாங்க கேட்டால் my subscribers. Okay, Rebecca கேட்டிருக்காங்க, சாரி முன்னாடியே சொல்லிடுறேன், அக்காவுக்கு எத்தனை மந்த்து? வந்து 2 மந்த்து முன்னாடியே கேட்டிருக்காங்க. சாரி, இப்போ பார்த்து நீங்கள் கேட்கும் போது 2 மந்த்னா அப்போ 7 மந்த்தா? அப்போ 7 மந்த்து, இப்போ 9 மந்த்து அவங்களுக்கு. சாரி ரபேகா, ரபேகா அக்கா சாரி. உஷா ராணின்றவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க, அண்ணா அன்னைக்கு புடவை எடுத்து கொடுங்க அண்ணா ப்ளீஸ், எனக்கு அம்மா அப்பா இல்லை, உங்களை பார்க்கும் போது எங்கள் அம்மா அப்பா பார்க்குற மாதிரி இருக்குது. Thank you. உங்கள் அம்மா அப்பா சொன்னது எனக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அவங்களை புடவை எடுத்து தரேன். அவங்க ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ ஒன்னொருத்தவங்க கேட்டுட்டு இருக்காரு, அவரே நான் சொல்கிறேன், அவரும் ட்ரெஸ் எடுத்து விடுங்க எடுத்து.
ஒருத்தர் மட்டும் கேட்கல, பாதி பேர் நம்ம போனாலே எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுங்கன்னு இப்போ ஒரு 4, 5
ஏன்னா அவங்க இப்போ ட்ரெஸ்ஸே வேணான்றாங்க. ஏன்னா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே, இப்போ பாப்பா பிறந்த பேர் செம்ம லூஸ் ஆகிடும், இப்போ பெருசாக இருக்கும், அதுக்கப்புறம் பெருசாகிடும், சாரி இப்போ பெருசாக இருக்கும், அப்புறமா சின்னதாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேணான்றாங்க. பாப்பா பிறந்தது அப்புறம் நீங்கள் சொன்ன டாஸ்க்லாம் பண்ணலாம், ட்ரெஸ்ஸு தானே, அப்புறமா மலை மாரி குமிப்பாங்கன்னு நினைக்கிறேன் ட்ரெஸ் எல்லாம். சரி, நம்ம உங்கள் லவ் ஜேர்னியில் மறக்க முடியாத விஷயம் 2 சொல்லுங்கள். என்ன சொல்றது, மறக்க முடியாத விஷயம்னா அது மறக்க முடியாத சொன்னது எதுவுமே இல்லை.
என் பொண்ணு.
எங்கள் லவ் ஜேர்னியில் நாங்கள் மறக்க முடியாத நடந்ததுன்னா, எங்களுக்கு கல்யாணம் ஆகலாம் நினைக்கவே இல்லை. அம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, அது ஒரு பெரிய விஷயம் கல்யாணம் ஆனது. அதுக்கப்புறம் நாங்கள் 14 வயசில் ஓடி போயிட்டோம்.
ஆமாம், 14 வயசில் ஓடி போயிட்டோம்.
14, 16.
ஆ சரி, 16 வயசில் ஓடி போயிட்டோம். அது மறக்க முடியாத சம்பவம். ஏன்னா நாங்கள் ரெண்டே பேர் ட்ராவல் பண்ணி எங்கே போகிறோம். அப்போது வந்து என்ன 16 வயசு, இங்கேருந்து ஸ்ரீபெரும்புதூர் தான். இப்போ அப்போ ஸ்ரீபெரும்புதூர்லாம் லாங்கில், அப்போ அந்த காடு தான், பயமாக இருக்கும், நல்லா ஒரு மாதிரி இருக்கும்ல.
ஓடில போல, பயந்துக்குன்னு நம்ம.
பஸ்ஸில் ஏறி பஸ்ஸில் ஏறி போயிட்டோம். அதுதான் 16 வயசில் நடந்த ஒரு சம்பவம். இது ரெண்டு தான் மறக்க முடியாது. கல்யாணம் ஆனதான் மறக்க முடியாது. அப்புறமா ரன்னிங் அதுவும் மறக்க முடியாது. ஜெயந்தின்றவங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. டியா பாப்பா பிறக்கும் போது நீங்கள் எப்படி இருந்தீங்க, எப்படி ரியாக்ஷன் பண்ணீங்க, டியா பாப்பா எத்தனை வயது ஆகுது, உங்கள் லவ் ஸ்டோரியை சொல்லுங்கள், உங்கள் யார் உங்கள் லவ் ஃபஸ்ட்டு சொன்னது? ஃபஸ்ட்டு வந்து நான் டியா பாப்பா பிறக்கும் போது எப்படி இருந்தீங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். டியா பிறக்கும் போதோ என் கையில் எப்படி சொல்லு, நான் டியா பிறக்கும் போது எவ்வளோ சம்பளம் எவ்வளோ 10,000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாய் தான் சம்பளமே வாங்குவேன்.
10,000 ரூபாய்.
அப்போ வந்து டியா பிறக்கும் போது காசுலாம் இல்லை, சுத்தமாக காசு இல்லை. அப்போ தான் தீபாவளி டைமு, ஏன்னா 10ஆம் மாதம் தான் பிறந்தாங்க. 10ஆம் மாதம் 21ஆம் தேதி பிறந்தா. அப்போ நான் வேலை செஞ்சுட்டு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். டியா பிறந்துச்சு, பிறக்க போகுது, சீக்கிரமாக வாங்க அப்படின்றான். டியா பிறக்கும் போதும் சம்பளம் கொடுக்குறாங்க 10ஆம் தேதி, அது 21ஆம் தேதி சம்பளம் போனஸ் கொடுக்குறாங்க. சாரி, போனஸும் சம்பளமும் சேர்த்து கொடுக்குறாங்க 21ஆம் தேதியே. அப்புறம் நான் வாங்கிட்டு வரேன். ஒருத்தர் ஃபோன் பண்ணி இதுமாரி அவர் கார்லாம் வாஷ் பண்ணுவேன், நான் அவர் காரை வாஷ் பண்ணுவேன், ஃப்ரீயாக இருக்கும் போது அவர் கார்லாம் துவச்சி விடுவேன். அவர் ஃபோன் பண்ணி இதுமாரி என்னடா பொண்ணு பிறக்க போதாடா அப்படின்னு. ஆமாங்க ஆமாங்க சார், நான் பொண்ணு பிறக்க போகுது அப்படின்னு சொன்னால், இந்த எப்பயுமே கார் துவச்சேன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுப்பாரு. அது நீங்கள் பொண்ணு பிறக்க போது சொன்னோன்னா ஃபோன் பண்ணி அந்த 2000 ரூபாய் போட்டு வர்றாரு. இந்த 2000 ரூபாய் வச்சுக்கிறா ஜிபேல சொல்லிட்டு 2000 ரூபாய் போட்டு வர்றாரு. போனஸ் காசும் என்கிட்ட இருக்குது, போனஸ் காசும் இருக்குது, சம்பளம் காசும் இருக்குது. மிஞ்சி போனால் எப்படி எவ்வளோ இருக்கும், அவ்வளோலாம் இருக்காது. ஒரு 18,000 ரூபாய் வச்சுட்டு இருக்கேன். 18,000 ரூபாய் 19,000 ரூபாய் வச்சுட்டு இருக்கேன் நம்ம பிறக்கும் போது. அப்போ தான் ஃபஸ்ட் டைம்னா என்கிட்ட 19,000 ரூபாய் கையில் வந்து நிற்குது. டியா பிறக்கும் போதும் கரெக்டாக வெள்ளிக்கிழமை லட்சுமி பிறந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. டியா பிறந்த உடனே தான் நான் யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் ஓரளவு நாங்கள் வந்தோம், இவ்வளோ பேர் தெரிஞ்சோம். டியா பிறந்தோம், செம்ம ஹாப்பி. பொண்ணு பிறந்துட்டா, அது வந்து என்ன மாரி இருந்தாலும் ஓரளவு பார்க்குறதுக்கு அதனால செம்ம ஹாப்பியாக இருந்தது. டியா வந்து எனக்கு வந்து தான் டியா அப்படின்றது அதோட ஷார்ட் ஃபார்ம் கேட்டிங்கன்னா கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. அது கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா டியா நேமுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு வரும். அவள் உண்மையிலே கடவுள் கொடுத்த எங்களுக்கு கிஃப்ட்டு தான். அவள் வந்து எங்களுக்கு வந்து லக்கி சாம், லக்கி சாம்லேயே லக்கி சாம் அவங்க. எப்படி சொல்றது, அவங்கள பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். எனக்கு எப்படி சொல்றது, ரொம்ப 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 பிடிக்கும்னா அது டியா மட்டும்தான். ஆமாம், டியா மட்டும்தான் எனக்கு ரொம்ப அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ பாசம் டியா. இவ்வளோதான் சொல்ல முடியும், ஒன்றும் சொல்லிட்டே போவோம் டியா பற்றி கேட்டால் நான் ஒன்றும். ரெண்டாவது வந்து டியா பாப்பாவோட வயசு கேட்டிருக்கீங்க. டியாவுக்கு வந்து இப்போ 2.5 ஆகுது.
அவ்வளோதான், 2.5 போகுது. 10ஆம் மாதம் தான் 3 ஆகிடும். மூணாவது கேள்வி வந்து உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்க. அந்த லவ் ஸ்டோரி சொல்லியிருக்கேன். ஆமாம், அப்போ ஞாபகம் இல்லை, அதனால் லவ் ஸ்டோரி வந்து சரியாக சொல்லலை.
வந்துதான் சொன்னேன்.
நீங்கள் வேணால் லவ் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வேணால் இன்னொரு வாட்டி லவ் ஸ்டோரி போடுறோம் தெளிவாக. அதுக்கப்புறம் லவ் பண்ணுறது யார் ஃபஸ்ட்டு சொல்லி கேட்டிருக்கீங்க, அது சொல்லிட்டேன் அது வீடியோலேயே. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கீங்களா கேட்டிருக்காரு. கஷ்டப்படாமல் வாழ்க்கை இருக்குமா ப்ரோ? கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கை, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க, உங்கள் எவ்வளோ சம்பளம் அப்படின்னு கேட்டிருக்க மாதிரி கேட்டிருக்காரு. நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், தனியார் கம்பெனியில், ஸ்டீல் ஃபேக்ட்ரி அது. எவ்வளோ சம்பளம்னா 10,000, 12,000, 12,000 அவங்க மினிமம். 12,000 வாங்கினா ஓட்டி வீட்டு செஞ்சால் 12,000 அவங்க. அப்புறம் சொந்த வீடாக வாடகை வீடாக கேட்டிருக்காரு. நாங்கள் வாடகை வீடு தான் ப்ரோ. வாடகை எவ்வளோ சொல்லணுமா? வாடகை எவ்வளோ? 8,000 ரூபாய். ஆமாம், சம்பளம் 12,000 ரூபாய், வாடகை 8,000 ரூபாய். ஆனால் எப்படி இது ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது.
இதுக்கு தனி இது இருக்கு.
நான் எவ்வளோ இவ்வளோ சமாளிக்கிறேன்னா நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன்னு அந்த ஒன் டே லைஃப்பில் உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ போய் பாருங்கள். அபிநயா அதை கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இப்படி இருக்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அண்ணா அக்கா. Thank you Abhinaya. அண்ணா, நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? Love with arrange. Love பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணோம், அவ்வளோதான். ஐஸ் ராஜா மனசே சில்லுன்னு ஒன்று சொல்லியிருக்கீங்க. இந்த கேள்வி வேண்டாம், நீங்களும் அக்காவும் பாப்பாவும் சந்தோஷமாக இருங்க அண்ணா. Thank you heart. Santhiya அவங்க கேட்டிருக்காங்க, உங்கள் ஃபேமிலியை ரெண்டு சைட்லேயும் ஒத்துக்கிட்டாங்களா சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அக்கா ஃபேமிலியில் உங்ககிட்ட எல்லாம் பேசுகிறாங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அவங்க ஃபேமிலி எல்லாம் கூட பேசுகிறாங்க, எங்கள் கூட தான் இருக்காங்க அவங்களும். ரெண்டு சைட்லேயும் ஒத்துட்டு தான் நாங்கள் மேரேஜ் பண்ணோம். இப்போ ஹாப்பியாக தான் இருக்கும். அவங்களும் எங்ககிட்ட பேசுகிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நார்மலாக அரேஞ்ச் மேரேஜ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாரி தான் இருக்குது. அதே மாதிரி மேரேஜ் video போடுறேன், உங்களுக்கு கவலைப்படாதீங்க.
மேரேஜ் video போடணும்.
ஏன்னா மேரேஜ் வீடியோ 26,000 ரூபாய் கொடுத்தா தான் அந்த கேஷிட்டை கொடுப்பாங்க. அதனால தான் வாங்காமல் இருக்கும். உண்மையாக சொன்னால் தான் 26,000 ரூபாய் கொடுக்கணும். 26,000 ரூபாய் எங்கேருந்து போகிறது?
அதுல பாதி அமௌண்ட் கட்டியாச்சு.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக இஎம்ஐயில் கட்டிகிட்டு இருக்கோம். வந்துடும் ஒரு 2 வருஷத்தில் வந்தால் வீடியோ போட்டு காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? அறிவழகன், அக்கா அண்ணா பாப்பா எல்லாம் சாப்பிட்டீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you heart. Vino Subha ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொன் குழந்தை பிறந்துச்சு, ரெண்டாவதும் பொன் குழந்தை பிறந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏன் அதுவும் என் பொண்ணு தாங்க, அதே டியாமே தான் அவங்களும். அவங்களையும் நல்லா தான் பார்த்துப்பேன். என் பையன் என் ஆசையை சொன்னேன், இவன் பிறக்கணும் அவன் பிறக்கணும்லாம் சொல்ல. இவங்க என் பையன் பிறந்தா என் ஆசை, பொண்ணு பிறந்தா பார்த்துக்க மாட்டேன் நான் சொல்ல முடியும் சொல்லுங்க. பொண்ணு எனக்கு டியா அவ்வளோ பிடிக்கும். அதேமாரி அவங்களையும் வந்தாங்கன்னா அவங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தன் கேட்டிருக்காங்க முருகா அப்படின்னு அவங்களே கேட்டிருக்காங்க, அண்ணா யார் முதல்ல பார்த்து நீங்கள் பார்த்தீங்களா, அக்கா அவங்கள பார்த்தாங்களா சொல்லுங்க அண்ணா. இவங்க நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன், ரெண்டாவது இவங்களை பார்க்க வச்சேன்.
அவ்வளோதான் இது. தர்ஷினி ஒரு கேட்டிருக்காங்க, மேரேஜுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, மேரேஜுக்கு அப்புறம் எப்படி இருந்தீங்க, எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்க, அக்கா மேலே நீங்கள் எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க, அக்கா உங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரி நான் சொல்கிறேன். மேரேஜுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்? ஒரு மேரேஜுக்கு முன்னாடி அப்படி இப்படி சுற்றிட்டு நம்ம திறந்து விட்ட கிளி மாரி பறந்து இருந்தோம். இப்போது கூண்டில் அடித்த கிளி மாரி உள்ளே இருக்கும். ஆனால் உண்மையாக சொல்லட்டுமா, நம்ம லைஃப் வந்து கரெக்டாக நம்ம 20 வயசுக்குள்ளே நம்ம லைஃப் என்ஜாய் பண்ணுறேங்க. 21 வயசு மேலே நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் நம்மளுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்க முடியும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. அக்கா மேலே நிறைய பாசம் வச்சுட்டு இருக்கேன், அக்கா என் மேலேயும் நிறைய பாசம் வச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? அது நீங்கள் சொல்ல, நான் அக்கா மேலே நிறைய பாசம் வச்சுருக்கேன்ப்பா, நான் சொல்லிட்டேன். அவங்கள கேளுங்க.
என்னது கேளுங்க.
சொல்லு, அவங்களோட பாசம் இருக்கு,
பாசம் இல்லாம இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி நார்மலாக இருந்தோம். சரி, ஏன்னா ஒரு பேஸ்ட்டு கூட வாங்க மாட்டோம், பேஸ்ட்டு சோப்புலாம் வாங்க மாட்டோம், நம்ம வீட்டில் வாங்கிடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு பேஸ்ட்லேருந்து சோப்புலேருந்து பால் பவுடர்லேருந்து பால்லேருந்து பிஸ்கெட்லேருந்து எல்லாமே வாங்க நம்ம தான் வாங்கணும். அதுக்கு நம்ம சம்பாதிக்கணும், அதுக்கு நம்ம கஷ்டப்படணும். அப்போ தான் வாழ்க்கையை நகர்த்த முடியும். இப்படி தான் என் லைஃப் போயிட்டுருக்கு. சரி, கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் லவ் பண்ணும் போதே யார் ரெண்டு பேரில் சண்டை அதிகமாக போடுவா, கோவம் யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
லவ் பண்ணும்போது நான் அப்போ மேல கோவமே பட மாட்டேன். இப்பதான் படுவேன்.
கோவம் எனக்கு வரவே வராதுங்க. நான் வந்து ஒரு புத்தர் வழியில் போயிட்டு இருக்கேன். நான் மோஸ்ட்லி எனக்கு கோவமாக வராது, நான் சிரிச்சிட்டே தான் இருப்பேன், சும்மா விளையாடி விளையாடிட்டு. கோவம் இப்போ தான் எனக்கு கோவம் சும்மா லைட் லைட்டாக அப்போ வரும். டீயாக வரணும்னா அப்படி இப்படி வரும். இவங்க தான் சும்மானா எத்ததெல்லாம் கோவப்படுவாங்க, மூக்கு மேலே கோவம் வரும், அது இவங்களுக்கு தான் வரும். இது எதாலும் ஃபோனில் சண்டை போடுறது இவங்க தான். லவ் பண்ணும் போதும் சரி, இப்பயும் சரி.
லவ் பண்ணும்போது சண்டை போடுவேன். சண்டை போடுவேன்.
பார்த்தீங்களா? அதுதான் நோட்ஸ் பாயிண்ட் your honour. சட்டை எப்படி தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா? அடி நான் வந்து இல்லை தாத்தா யாருக்கும் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு.
லவ் பண்ணும்போது சண்டை போடுவேன்.
ஆமாம், வேற சண்டை போடுவா.
நான். தூ போடா.
பார்த்தேன், நான் சொல்ல வேண்டியது எல்லாம் பார்த்தேன், எல்லாம் போடுவேன், எடிட் பண்ண மாட்டேன், அப்படியே போடுறேன் உங்களுக்கு.
ம்.
சரியா? நெக்ஸ்ட் கேள்வி போவோம். அண்ணா, நீங்கள் எந்த வருஷம் லவ் பண்ணீங்க? எந்த வருஷம்னா 2010. ஆமாம், 2010 லவ் பண்ணோம் நாங்கள். கரெக்டா? நெக்ஸ்ட் கேள்வி போமா. சுகாந்தினி கேள்வி கேட்டிருக்காங்க, தெலுங்குல கேட்டிருக்காங்க, நான் வந்து தமிழில் மாற்றி சொல்கிறேன். எத்தனை வருஷமாக நீங்கள் காதலிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து கரெக்டாக லவ் பண்ணது மட்டும் 14 வருஷமாக லவ் பண்ணோம். கல்யாணம் ஆகி ஒரு 3 வருஷம் ஆகுது. கணக்கு போட்டால் 17 வருஷம் ஆகுது. அதை கமெண்ட் பண்ணிடுறாங்க. அண்ணா, அக்கா உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி அண்ணா? உங்கள் அக்கா மேலே எந்த அளவு பாசம் இருக்கு அண்ணா? அக்கா உங்கள் முதல் குழந்தை யாரு அக்கா? அண்ணாவா இல்லை தியா குட்டியா? உங்கள் மேலே லவ் பண்ணும்போது இருக்க பாசம் இப்போயும் இருக்கா, குறைஞ்சிடுச்சா இல்லை அதிகமாக இருக்கா அக்கா? உங்களுக்கு இதுவரை நிறைவேறாத ஆசை எது அண்ணா? அக்கா உங்கள் ரெண்டு பேரையும் ரொம்ப பெரிய ஆசை எது? நீங்கள் வந்து எப்படிப்பட்ட மனைவினா, நம்மளுக்கு எல்லாத்துலேயும் நல்ல மனைவி, அதான் ஒரு அம்மா மாரி அப்படின்னா சொல்லணும்னா அந்த மாதிரி மனைவி இவங்க. இவங்க மேலே பாசம் அதிகமாக தான் இருக்குது. டியாவா இன்னும் சொல்லு, உனக்கு ஃபஸ்ட்டு குழந்தை யாரும் கேட்டுதான், டியாவா இல்லை நானான்னு கேட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. சொல்லுங்கள்.
நீதான்.
கேட்டீங்களா? நான் தான் ஃபஸ்ட்டு குழந்தை, ரெண்டாவது தான் டியா. அப்புறம் உங்களை ஆசை என்ன ஆசைன்னு சொல்லி கேட்டுருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஆசை இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைவேறாத ஆசை அவங்களாம் ஆசை தெரியுமா? ஒரு வீடு கட்டணும், சொந்தமாக வீடு வாங்கணும், அதுதான் அவங்களோட ஆசையே. ரொம்ப நாள் ஆசை அது. அவங்க சொந்தமாக வீடு வாங்கி நம்ம போகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே சொல்லினே இருப்பாங்க. அவங்களோட ஆசைன்னு பார்த்தோன்னா சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், அதுதான் ஆசை. என்னோட ஆசையும் எங்களோட ஆசை தான். என்னோட ஆசை சொந்தமாக வீடு, ஒரு கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. நிறைவேறும், கடவுள் புண்ணியத்தில் நிறைவேறட்டும். சரிங்களா? அண்ணா நீங்கள் நிறைய கஷ்டப்படுறீங்க, இப்போ ஹாப்பியாக இருக்கீங்களா கேட்டிருக்காரு ஒருத்தர். இல்லை ப்ரோ, இப்பயும் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். அது என்ன பண்ணுறது, அது சொல்லக்கூடாது. சரி, நம்ம கஷ்டப்பட்டதுன்னு சொன்னோன்னா அது நம்ம கஷ்டப்பட்டதுக்கே பலன் இல்லாமல் ஆகிடும். என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் கஷ்டப்படாதானே எல்லாமே கிடைக்கும். கஷ்டப்படாமல் கிடைக்கிறது எப்பவுமே நிலைக்காது. ரஜினி டைலாக் இது, சரிங்களா? கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நான் எவ்வளோ கஷ்டப்பண்ணாலும் என் ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக கொடுப்பேன். நான் என் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நினைக்கவே மாட்டேன். சரி அது அப்படி சொல்லிட்டு நம்ம கஷ்டப்பட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே மாட்டேன். எவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்தாலும் நான் பாட்டு செஞ்சுட்டே இருப்பேன். அது பின்னாடி போயிட்டு நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கையில் முன்னேறவே முடியும். அது எனக்கு தெரியும். அதனால இன்னும் எவ்வளோ கஷ்டப்பண்ணாலும் கஷ்டப்படுவேன். Thank you கேட்டதுக்கு. இதோட வீடியோ முடியுது. ரொம்ப நேரம் உங்களாலே உட்கார முடியல, டயர்டாகிட்டாங்க. பார்ட் 2 வீடியோ போடுறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.